ஒரு 7 மணிக்கு சாப்பாட்டை முடிச்சாச்சு. 8 மணிக்கு தொட்டாப்பை பிடிக்கிறதுக்காக ஓடிக்கிட்டு இருந்தோம். ஓடிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மட்டு அமைங்கிருந்துச்சு. அப்போ ஒரு பெரிய மீன் ஏறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அந்த இடத்துல ஒரு குழஞ்சா மீன் ஏறிந்துச்சு. இது பார்க்கத்தான் பெரிய மீன், ஆனால் விலை சுத்தமாக போகவே போகாது. இந்த மீன் வந்து வெறும் கருவாட்டுக்கு தான் போகும். ஆனால் விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. பேருக்கு தான் ரொம்பவுமே நீளமான மீன், பெரிய மீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்க்கலாம். ஆனால் விலை சுத்தமாக போகாது. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் தொட்டாப்பை நோக்கி ஓடிட்டோம். இப்போ தொட்டாப்பை நாங்கள் பிடிச்சிட்டோம். இன்னைக்கு இந்த ரெண்டாவது நாளில் நாங்கள் என்னென்ன மீன் பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. வீடியோ பார்த்துட்டு வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காம நம்ம கடல் ராசா பேஜுக்கு ஃபஸ்ட் டைம் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க.
இடுக்கி எடுத்து வைல கைக்கு தேவைப்படும். இடுக்கி அங்கே வச்சுக்கிட்டே இருந்தா என்னதான் பண்றது?
<laughs> இன்னைக்கு ஆழ்கடல்ல ரெண்டாவது நாள் நம்மளுக்கு கிடைச்ச மீன்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு முரல், ஒரு கொலஞ்சா மீன், நம்ம நைட்டு இறையா கொடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த முண்டக்கனி மீன் தான் வந்திருக்கு. புதுசா மீன்கள் எதுவுமே வரவே கிடையாது. இந்த மீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு 1000 ரூபாய்க்கு கூட ஒரு 1000 ரூபாய்ன்னு சொல்றத விட ஒரு 500 ரூபாய்க்கு கூட ஓடாது. ரெண்டாவது நாள் நாங்கள் கடல் மேலே தங்கி மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு 6 பேர் கடலுக்கு வந்திருக்கோம். வெறும் 500 ரூபாய்க்கு மீன் பிடிச்சிருக்கோம். இப்படி தாங்க கடல் மேல மீனவர்களுக்கு எல்லா நாட்களும் மீன்கள் கிடைக்காது. என்னைக்காட்டும் ஒரு சில நாட்கள் மீன்கள் கிடைக்கும், ஒரு சில நாட்கள் இந்த மாதிரி மீன்கள் இல்லாமையும் போகும். எல்லாத்தையும் கடந்து தான் நாங்கள் போயாகணும். இன்னைக்கு நஷ்டம் வரலாம், நாளைக்கு லாபம் வரலாம். எல்லாத்தையும் எதிர்பார்த்து தான் நாங்கள் கடல் மேலே இருப்போம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஃபிஷர்மேன்ஸோட லைஃப் ஸ்டைலை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம கடல் ராசா பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.